இங்கதான் இருக்கியா? மாஃபல இருடி. ஏய், கொஞ்சமாச்சும் சூடு சொரணை எதனா இருக்கா இல்லையா? ஒருத்தன் வந்து பக்கத்துல நின்னு கத்துறான், அமைதியா உட்காந்துக்கிட்டு இருக்கேன். மேடம் அப்படி என்ன மேடம் யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க தீவிரமா? ம் ஓய் உன்னதாண்டி. இரு அந்த பக்கம் வரேன். காது கேக்குதா இல்ல கேட்காத மாதிரி நடிக்கிறீங்களா மேடம்? அவ்வளவு கோவமா மேடத்துக்கு என் மேல? ம் என் மேல அவ்வளவு கோவப்படுவீங்களா என்ன?
நீங்க பண்ற வேலைக்கெல்லாம் கோவம் இல்ல, கொலையே பண்ணணும். கோவப்பட்டுட்டு இருக்கனே அமைதியான்னு சொல்லிட்டு பெருமைப்பட்டுக்க வேண்டியதுதான் என்ன நினைச்சு. அமைதியா போயிருங்க சொல்லிட்டேன்.
ஆ ஆமா ஆமா ஆமா, பெருமைப்படணும், ரொம்ப பெருமைப்படணும். ஆளை பாரு. எடி, எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன், ஹாஸ்பிட்டலுக்கு வர மாதிரி இருந்தா முன்னாடியே ஃபோன் பண்ணி சொல்லு சொல்லுன்னு. ம் தேவையில்லாம இங்க வந்து என்கிட்ட திட்டு வாங்கணும்னு என்ன அவசியம் இருக்கு?
ஹலோ, உங்களை ஒன்றும் நான் பார்க்க வரல. அதான் உள்ள கேபின் உள்ள வந்த உடனே நல்லா கொடுத்தீங்களே, இதுக்கு மேல என்ன? உங்களை பார்க்க வரணும்னு எனக்கு ஒரு அவசியமும் இல்லை, நான் உங்களை பார்க்க வரவும் இல்லை. நீங்க உங்க வேலை என்னமோ அதை மட்டும் பார்த்துட்டு போங்க சார். வந்துட்டார் பெரிய இவர் மாதிரி.
என்னடி கோவமா? சரி, எனக்கு ஷிஃப்ட் முடிஞ்சிட்டு கிளம்புவோமா?
நானா வரல, நான் இங்கதான் இருக்க போறேன்.
அப்போ எதுக்கு? காய்ச்சல் எதனா அடிக்குதா? ம் அப்புறம் என்னடி சின்னதா திட்டிட்டேன், அதுக்கா இவ்வளவு கோவம்?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
சாரிடி, அது பேஷண்ட் பாத்துட்டு இருந்தேன்னா நீ வந்து எதோ பேசிக்கிட்டு இருந்தியா, டக்குன்னு கோவம் வந்துட்டு. இனிமே கோவப்பட மாட்டேன். அதே மாதிரி இனிமே நீயும் சொல்லாம கொள்ளாம என் கேபின்குள்ள எல்லாம் வரக்கூடாது. நர்ஸ் வார்னிங் பண்ணிருக்காங்க, அதை கூட கேட்காம மறுபடியும் வந்திருக்க. திமிரு தானே உனக்கு?
எனக்கு ஒன்றும் திமிருலாம் இல்லை. ஆமா திமிரா திமிரு. ஆளை பாருங்க, ஆளை திமிரு, ரொம்ப தான் திமிரு. ஒரு சந்தோஷமான விஷயத்த சொல்லலாமேன்னு ஒரு ஆர்வமா வந்தேன். என் புருஷனோட கேபின் தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உரிமையில வந்தேன். இங்க வந்தாதான் தெரியுது, வீட்டுலதான் செல்லம் வெள்ளம் பூனைக்குட்டி இம்மியா குட்டி எல்லாம். இங்க வந்தா அப்படியே புலி மாதிரி சீரு சீருன்னு சீர வேண்டியது எல்லாம் என் தலையெழுத்து. இங்க வந்திருக்கவே கூடாது, மூடிக்கிட்டு வீட்லயே உட்காந்துக்கிட்டு இருந்திருக்கணும். தேவைதான் எனக்கு.
ஓய், என்ன ஹாப்பியான நியூஸ்? ம் உண்மையாவா?
என்னது உண்மையாவா?
பிரெக்னண்டா இருக்க அதானே?
ம் மண்ணாங்கட்டி அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. இவர் கொஞ்சம் கொஞ்சம் இப்ப நான் பிரெக்னன்ட் மட்டும்தான் இப்போ ஒரு இது போயிரு, வாயில நல்ல நல்ல வார்த்தை வந்துரும். ஆளை பாரு ஆளை, ஆசை வர இதுல உங்களுக்கு அப்படிதானே? அப்படியே சார் என் கூட இருந்து அப்படி கொஞ்சம் கிழிச்சிடுறீங்க. இதுல நான் பிரெக்னெண்டா வேற இருக்கேன்னு இவருக்கு சர்ப்ரைஸா நான் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் வந்து இவருக்கு நான் அப்படியே சர்ப்ரைஸ் பண்ணணும். ஆசையை பாரு, ஆளையும் மூஞ்சியும். மரியாதையா போயிரு சொல்லிட்டேன்.
என்னடி எவ்வளவு கேவலப்படுத்துற? அப்ப இல்லையா?
மரியாதையா போங்க சார்.
ஆ சொல்லுங்க ரீனா, என்னாச்சு?
சார் நீங்க கேஸ் ரிப்போர்ட் ஒன்று ஃபில் பண்ண சொல்லியிருந்தீங்கல்ல, அதை ஃபில் பண்ணியாச்சு. சைன் மட்டும் பண்ணிட்டீங்கன்னா அது ஃபினிஷ் சார். மேம் இன்னும் வரல. மேம் கிட்ட சைன் வாங்கிக்கலாம்னா மேம் ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க சார், ஷிஃப்ட்ல எந்த டாக்டர் இருந்தாங்களோ அவங்க கிட்ட வாங்கிக்க சொல்லி. அதான் சார் நீங்க சைன் பண்ணிடுறீங்களா?
ஓ, ரகு வரல?
இல்லை சார், ரகு சாருக்கு மதிய ஷிஃப்ட்.
ம் சரி ஓகே, நான் சைன் பண்றேன். ஃபைல் எடுத்துட்டு வரீங்களா?
Ah okay sir.
ஆ இல்ல இல்ல, நானே வரேன், நீங்க போங்க.
சார்
ஷிஃப்ட் முடிஞ்சிட்டு தான் வந்தேன், இன்னும் டாக்டர்ஸ் யாருமே வரலையா? நான் அட்டன் பண்றேன் ஷிஃப்ட்டை. ஓபி பேஷண்ட் யாருனா இருந்தாங்கன்னா அனுப்பிவிடுங்க.
ah okay sir.
ஆ சரி ஓகே, நான் வர நேரமாகும்னு நினைக்கிறேன். நீ என்ன பண்ணு, நீ ஆட்டோ பிடிச்சி போயிரு. சரியா? கேஷ் வச்சிருக்க தானே கையில? ம் பாய்.
ம்
என்னடி முறைக்கிற?
ஆட்டோ பிடிச்சிட்டு போகணுமா? இவ்வளவு நேரம் நானும் போறேன் கூட்டிட்டு போறேன் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா வானே, இப்போ ஒரு நிமிஷத்துல ஆட்டோ பிடிச்சிட்டு போகிறேன், அவ்வளவுதானா? ஆ?
ரொம்ப மாறிட்டாதி நீ இப்போ. ஏன்டா இப்படி பண்ற? எனக்கு தெரியாது, நீ கூட்டிட்டு போ.
பைத்தியம், ஷிஃப்ட்டுக்கு யாருமே இன்னும் வரல.
அதுக்கு இங்க பாரு, நீ ஒன் ஆஃப் the doctor தான், நீ தான் இங்க மொத்தமும் இல்ல சரியா? இங்க பாரு, மரியாதையா கூட்டிட்டு போனா கூட்டிட்டு போ, அவ்வளவுதான்.
ஹாஸ்பிட்டல்ல வந்து அட்டு பிடிக்காத அட்டி வாங்க சொல்லிட்டேன். மரியாதை போடி,
டேய்
பார்த்து பத்திரமா போ சரியா?
எனக்கு தெரியும், நீ உன் வேலையை மட்டும் போய் பாரு. வந்துட்டான் ஏதோ அக்கறை இருக்க மாதிரி. ரகு
மச்சான் செம்ம என்ஜாய்மெண்ட் பலியே. ம் கேபின் போய் பார்த்தேன் மச்சான். அப்பமே ஆளு எஸ்ஸா இருக்கும் போதே நினைச்சேன், நான் ஒரு பொண்ணு கூட இருப்பேன்னு கெஸ் பண்ணேன். ஆனா இவ கூட இருப்பேன்னு கெஸ் பண்ணல. சரி ஓகே மச்சான், ம் நீ கண்டினியூ பண்ணு. டேய் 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 என்னடா கொளுத்தி போட்டு போய்கிட்டு இருக்க உன் இஷ்டத்துக்கு? ஏதோ என்னால முடிஞ்சது போட்டாங்க. ஏற்கனவே வெளியில உட்காந்துக்கிட்டு இருக்கான், நீ வேற.
ஓ இதெல்லாம் வேற நடக்குது இங்க, எனக்கு தெரியாம. நான் தான் பைத்தியக்காரி மாதிரி அமைதியா அங்கன வீட்டுல இருக்கேன். இங்க ஒரு நாள் வந்ததுன்னு தெரியுது என்னென்ன குத்துலாம் நடக்குதுன்னு. ரகு, நீ என்னைக்காச்சும் ஹாஸ்பிட்டல்ல வச்சு அண்ணு உன்னை பார்க்க வரும்போது நீ திட்டி இருக்கியா ரகு? சொல்லு. ம் எவ்வளவு ஆசையா உன்னை பார்க்க வந்திருப்பாங்க, அப்ப நீ அவங்களை எப்படி எல்லாம் ட்ரீட் பண்ணிருப்ப?
ஐயோ நீ வேற, என் பொண்டாட்டிய தரையில நடக்கவே விட மாட்டேன். ம் ஆமா, தரையில தூக்கி வச்சுக்கிட்டு நடப்பான், தரையில நடக்காம.
சி, இவன் கிடக்கான். நீ சொல்லு ரகு.
ஆ எங்க சொல்லிட்டு இருந்த? ம் தலையில தூக்கி வச்சுட்டு நடக்கிறது. டேய் ஏய் கட்டின புருஷன்டி.
அவன் கிடக்கான் பைத்தியக்காரன். உன்னை ஆசை ஆசையா பார்க்க வரும்போது அவங்களை எப்படி எல்லாம் ட்ரீட் பண்ணணும்?
ஐயோ அவங்களை எப்படியெல்லாம் ட்ரீட் பண்ணணுமா? அதோ இப்ப சொல்றேன், ஆஹ் நல்லபடியா பாத்துக்கணும். ஆஹ் அவங்கள எதுவுமே சொல்லக்கூடாது. யார் இருந்தாலும் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் நம்ம ஒய்ஃப்க்கு தான் தரணும். என் மச்சான் அப்படிதானே? என்னோட மச்சான்? ம் ஏய் இங்க பாரு, அவன் கொளுத்தி போடுறான், அவனை நம்பாத, சரியான ஃப்ராட் அவன்.
ஆமா கிழிச்சான். அப்படியெல்லாம் எதுவுமே இல்ல. நான் போய் நிக்கிறேன் கேபின்குள்ள, சார் ஏதோ கேஸ் பாத்துக்கிட்டு இருந்தாராம். எப்படி எல்லாம் திட்டுறான் தெரியுமா? நான் இங்க ரிசப்ஷனிஸ்டா ஒர்க் பண்ணும்போது என்னை இப்படி எல்லாம் சுத்தி சுத்தி வருவான். நான் இன்னைக்கு அவனை நானே தேடி போறேன், அவ்வளவு அலட்சியப்படுத்துறான். இது கூட பரவாயில்ல, இங்க வேலை செய்யறவங்க முன்னாடி எல்லாம் என்ன வச்சு அசிங்கப்படுத்துறான் ரகு.
டேய் கேஸ் பாத்துக்கிட்டு இருந்தா பைத்தியக்காரி மாதிரி வந்து நிக்கிறான். அப்ப அவங்களுக்குன்னு ஒரு பர்சனல் இருக்கணும்ல பேஷண்ட்ஸ்க்கு. டேய் மச்சான், என்னதான் பர்சனல் இருந்தாலும் நம்மளோட பர்சனல பாக்கணும்ல. டேய் மொவன, நீ ஒரு நாள் மாட்டுவ, அப்ப வச்சு செஞ்சிருவான் பாத்துக்கோ. டேய் மாமா, அது நடக்கும் போது நடக்கட்டும், இப்போ உன்னுடைய டர்ன், நான் பாத்துக்கிறேன். சி சிரிக்காத, கேவலமா இருக்கு.
இவனை நம்பி கல்யாணம் பண்ணதே என்னோட தப்பு தான்.
அது என்னமோ கரெக்ட் தான். இவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீ ரொம்ப பாவம். உம் டேய் மரியாதையா போயிரு. ஏன்டா ஹாஸ்பிட்டலுக்கு வந்த வெக்கம் கட்டவனே? டேய் ஹாஸ்பிட்டலுக்கு எதுக்குடா வருவாங்க? எங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு உடம்பு சரியில்லை, அதனால கூட்டிட்டு வந்தேன். ஆ யாருக்கு என்னாச்சு? ஆ பாட்டிக்கு தான். ம் பாட்டி நேத்து டேப்லெட் போடாம லோ சுகர், பிபி ஹை ஆயிட்டு, ஸோ அதனால வீட்டுல மயக்கம் மட்டும் விழுந்துட்டாங்க போல. ரெஸ்ட் எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறமா டேப்லெட்ஸ் இன்ஜெக்ஷன்லாம் கொடுத்தேன், ஓகே தான். சரி ஓகே ஹாஸ்பிட்டல்ல கூட்டிட்டு வந்து ஒரு நார்மல் செக்அப் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லி தான் கூட்டிட்டு வந்திருக்கேன். அப்பவே நினைச்சேன் ஷிஃப்ட் மாதிரியே ஷிஃப்ட் தானேன்னு சொல்லி.
பாத்துப்பியா இல்ல நான் ஷிஃப்ட் கண்டினியூ பண்ணிக்கவா? டேய் நல்லவனே, ஷிஃப்ட் நான் பாத்துக்கிறேன், நீ கிளம்பு. இல்லடா சிஸ்டர் இப்பதான் சொன்னாங்க நர்ஸ் மதிய ஷிஃப்ட்னு, அதான் கேக்குறேன். ஓகே தானே நீ? அதெல்லாம் பிரச்சனை இல்ல, நேத்து லீவ் தானே. ம் அதுதான் மேனேஜ் பண்ணிப்பேன். ம் சரி ஓகே மச்சான், அப்ப நான் கிளம்புறேன். ஓய் மேடம் வரீங்களா? ம் இது என்ன புதுசா?
ரகு நான்லாம் வரலன்னு சொல்லு ரகு.
ஆமா ஆமா போக கூடாது. இப்படி எல்லாம் பண்றவங்க கூட எப்படி போக முடியும் என்ன? ஆமா ரொம்ப அநியாயம். அதுவும் ஒரு பொண்டாட்டி நம்மள பாக்குறக்காண்டி வந்திருக்காங்க, அவங்களை இவ்ளோ அலட்சியப்படுத்துறதுலாம் ரொம்ப ரொம்ப தப்புப்பா. நான்லாம் இப்படி பண்ணவே மாட்டேன். டேய் வேண்டாம். அட பாவி, கட்டின பொண்டாட்டியே வேண்டான்னு சொல்ற? ஏய் சீ, அமைதியா இரு. இவ ஒருத்தி பைத்தியக்காரி மாதிரி. டி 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 உன்னை கொழுத்து நினைச்சு கொண்டு வேண்டாம் அப்படியே. மச்சான் ஏதோ என்னால முடிஞ்சது கொஞ்சம் லைட்டா. நல்லா இருக்கா எப்படி? கேவலமா இருக்கு, தயவு செஞ்சு போயிரு. அட பாவி, கட்டின பொண்டாட்டிய பத்தி யாருன்னா கேவலமா இருக்குன்னு சொல்லுவாங்களா? ஏய் அவன் ஒரு பைத்தியக்காரன் வந்து உளறிட்டு இருக்கான், அதுல கேட்டுக்கிட்டு இருக்க, வாடி போலாம்.
ரகு நான் இவன் கூட போகவே மாட்டேன்.
ஆஹ் இப்ப எடுத்த பாரு, இதுதான் கரெக்டான முடிவு. ஏன்டா டேய், எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சது எதுக்குடா பிரிக்கிறதுக்கா மொத்தமா? நல்லா பண்றடா. ம் பண்ணு பண்ணு, உனக்கு ஒரு நாள் வரும், அன்னைக்கு வச்சு செய்யறேன். அதான் சொல்லிட்டேனே வரும்போது வரட்டும்னு. மூஞ்ச பாரு சிவ.
ஐயோ ஆதி சார், நீங்க செம்ம கியூட்டா இருக்கீங்க.
ஆ யாருன்னே தெரியாது எனக்கு. மச்சான் செம்ம என்ஜாய்மெண்ட் போலயே. ம் நடத்து நடத்து. ஆனா ஹீரோன்னு நான் தான் மச்சான் இருக்கேன் அந்த கதையில. எதுக்கு இருக்கேன்னு எனக்கே தெரியலன்னா பாத்துக்கியா. உன்னை சுத்திதான் மச்சான் ஒரே பொண்ணுங்களா வருது. எனக்கு ஆரம்பத்துல ஒரே ஒரு பொண்ணை தான் கொடுத்தாங்க. ஆனா நீ ஹம் அத்தை பொண்ணு, அதுக்கப்புறம் நர்ஸு, அதுக்கப்புறம் ரிசப்ஷனிஸ்ட், அதுக்கப்புறம் தோ ஒண்ணு. ம் நடத்து நடத்து. இன்னும் எத்தனை தான் தெரியல. ஏய் அவன் ஏதோ வளர்றான், யாருன்னு எனக்கு தெரியாது. ஆமா ஆமா யாருமே தெரியாதவங்க தான் சூப்பரா இருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியும். வாய் அடிச்சு உடைச்சிருவான், அமைதியா இருந்து.
ஆதி சார், என்ன உங்களுக்கு தெரியலையா? நான் தான்.
ஒண்ணு ரெண்டு இருந்தா பரவாயில்ல, நாங்க ஞாபகம் வச்சுக்கிட்டு இருந்திருப்போம். பத்து பதினஞ்சு இருந்தா எப்படி?
பத்தா?
டேய், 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 வேண்டாம், பல்லு உடைச்சிருவேன், அமைதியா இரு. நீ அமைதியா இருந்திருந்தா கூட நானே சால்வ் பண்ணிருப்பேன். அமைதியா இருடா கொஞ்ச நேரம், வீட்டுக்கு போனா சோறு கிடைக்காது. சரி சரி பேசு பேசு, நான் டிஸ்டர்ப் பண்ணல. பேசு மச்சான் பேசு, எவ்வளவு நேரம் வேணாலும் பேசு, பிரச்சனை இல்ல. டேய்
ஆதி சார்.
ஐயோ யாருமா நீ? ஆதி சார் ஆதி சார்னு சத்தியமா நீ யாருன்னு எனக்கு தெரியல. நீ வேற. யாரு நீ? ஆ
சார், ரெபேக்கா, இங்க புதுசா இன்டர்னலா ஜாயின் பண்ணிருக்கேன். உங்ககிட்ட தான் எனக்கு ஜூனியரா அசிஸ்ட் பண்ணணும்னு சொல்லி பர்சனலா மேம் கிட்ட ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணி நான் உங்ககிட்ட ஜூனியரா ஜாயின் பண்ணிருக்கேன் சார். அவங்க கிட்ட தான் ட்ரைனிங் எடுக்கணும்னு சொல்லி. நான் ஜெனிஃபர் இருக்காங்களா, அவங்க தங்கச்சி. இப்ப கூட தெரியலையா? உங்ககிட்ட நான் போன்ல பேசியிருக்கேன் சார்.
ஓ ரெபேக்கா, ஓகே ஓகே. இங்க புதுசா இன்டர்னல். ஒரு நிமிஷம். ஐயோ இப்ப திரும்பினா இவன் எதனா கவுண்டர் போடுவா, இவன் முறைப்பான். இங்க என்ன பண்ண மச்சான்?
பேசுறதுக்கு எதுனா டிஸ்டர்பன்ஸா இருக்கா? நான் வேணா ஷாலினிய தனியா கூட்டிட்டு போவா? நீ ஒண்ணும் கிழிக்க தேவையில்ல, நீ தயவு செஞ்சு இங்க இருந்து போனாலே போதும். கிளம்புறியா? இங்க பாரு, நீ பாக்குற மாதிரி ஒண்ணுமே இல்ல. முன்னாடி எப்பயோ பேசியிருக்க ஞாபகம் இருக்கு. ஆனா இந்த பொண்ணு தான் அந்த பொண்ணு, அந்த பொண்ணு தான் இந்த பொண்ணுன்னு எனக்கு தெரியாது. ஆமா ஆமா, தெரிஞ்சிருந்தா என் மச்சான் இன்னும் நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிருப்பான், அப்படிதானடா? வாய முட்றா வெண்ண. சரி ஓகே மச்சான், நான் பேசினா உனக்கு பேச டைம் இருக்காது, அன்னே கண்டினியூ பண்ணு. இதே மாதிரி பேசிக்கிட்டு இருந்தா வாய் அடிச்சு உடைச்சிருவேன். அவன் பேசுறதெல்லாம் கண்டுக்காதடி, சத்தியமா இல்ல. ஜூனியர் தான், இங்க இன்டர்னல் ஜாயின் பண்ணிருக்காங்க. ஒரு நிமிஷம்.
நீங்க ரொம்ப கியூட்டா இருக்கீங்க சீரியஸாவே. நீங்க ரொம்ப ஜாலி டைப்னு ஜெனிஃபர் அக்கா அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. உங்ககிட்ட தான் நான் ஒர்க் பண்ணணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன்.
ஐயோ இவ வேற மச்சான், ஆசையா, ரொம்ப ரொம்ப ஆசையா. ம் நடத்து நடத்து. இவன் எங்க இருந்து தான் எனக்குன்னே வருவான்னு தெரியல. இங்க பாருங்க, எனக்கு மேரேஜ் ஆயிட்டு.
ம் தெரியுமே, மேரேஜ் தானே ஆச்சு. நான் உங்ககிட்ட ஜூனியரா ஒர்க் பண்ண என்ன? ஏன் மேரேஜ் ஆன உங்ககிட்ட ஜூனியரா ஒர்க் பண்ணக்கூடாதா என்ன?
இல்ல இல்ல, ஒர்க் பண்ணலாம் ஒர்க் பண்ணலாம், தப்பில்ல தப்பில்ல. இப்ப வாயை மூடிக்கிட்டு இருக்கியா இல்லையா? சரி சரி மச்சான், எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல.
நீங்க ரொம்ப கியூட்டா இருக்கீங்க.
நான் சொல்லலையே.
என்கிட்ட பேசாத சொல்லிட்டேன். நான் வெளியே போறேன், நான் எங்கே போறேன்.
ஏய் ஏய் இருடி, உன் கண் முன்னாடி ப்ரூஃப் பண்றேன், போதுமா?
என்னன்னு
பாரு சிஸ்டர்.
சிஸ்டரா?
ம் ஆமா, எனக்கு ஆல்ரெடி மேரேஜ் ஆயிட்டு. அப்போ என் ஒய்ஃபை மட்டும் தானே நான் எல்லாமே நினைக்க முடியும், மத்த எல்லாரையும் நான் சிஸ்டர் தானே கூப்பிடணும். இனிமே இன்னொரு வாட்டி லேட்டா ஷிஃப்ட்டுக்கு வரக்கூடாது, சரிங்களா? ம் உங்களோட ஷிஃப்ட் டைமிங் என்னமோ அந்த ஷிஃப்ட்டுக்கு வரணும். ஓகே, புரிஞ்சிச்சா உங்களுக்கு? அப்புறம் இந்த மாதிரி தேவையில்லாம டாக்லாம் வேண்டாம். கியூட்டு, இன்னசென்ட்டு இதெல்லாம் ம் எனக்கு ஐ மீன் எங்களுக்கு சுத்தமா பிடிக்காது. என் மச்சானுக்கும் தான் சேர்த்து சொல்றேன். டேய் நான் எப்படா சொன்னேன்? சொல்லுவடா மதியரு, புரிஞ்சுச்சான்? போ போயிட்டு வேலையை பாரு.
நீங்க ரொம்ப ஜாலி டைப்னு ஜெனிஃபர் அக்கா சொன்னாங்க.
அது அவ கூட, எல்லாரு கூடயும் இல்ல. ம் இன்டர்ன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டா தான் இருக்கும், போங்க. ஆ அப்புறம் இன்னொரு விஷயம், இனிமே இன்னொரு வாட்டி லேட்டா வந்தா உங்க சேலரியில இருந்து பேக்கேஜ்ல இருந்து சம் அமௌண்ட் பிரிக்கப்படும். ஓகே?
சேலரி பேக்கேஜ் பிடிப்பீங்களா?
ம் ஆமா, நீங்க லேட்டா வர்றதெல்லாம் பாத்துக்கிட்டா இருக்க முடியும்.
Okay, thank you. C
ஆ என்ன சொன்னீங்க?
சேன்னு சொன்னேன். சரி கிளம்புறேன். Raghu sir bye.
ஆ பாய்மா. ஹலோ, எங்க பாய்? ஷிஃப்ட் அட்டன் பண்ணணும்ல.
சாரி சார், ஷிஃப்ட் அட்டன் பண்றேன்.
ம் போங்க. இப்போ நம்புறியா? ஏமாறாதே ஏமாறாதே ஏமாற்றாதே ஏமாற்றாதே. அவங்க இருக்கான் பைத்தியக்காரன், அப்படிதான் வளரிட்டு இருப்பான். நேரமாச்சு, கிளம்புவோமா?
உண்மையா எதுவும் இல்லை தானே?
சத்தியமா எதுவுமே இல்லடி தாயே, வா போவோம்.
ஹாப்பியான நியூஸ்னு சொன்னல.
மச்சான் ஹாப்பியான நியூஸா? டேய் இவ்வளவு நேரம் சொல்லவே இல்ல.
என்ன நீ ஃபாஸ்டா இருப்பன்னு தெரியும், அதுக்கு நீ இவ்ளோ ஃபாஸ்ட். ம் சரி ஓகே மச்சான். ஆனாலும் ஒரு ட்ரீட் கூட இல்லாம இப்படி சொல்லுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கலடா. ரொம்ப சேட் மச்சான், ரொம்ப சேடு. டி பைத்தியமே, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. இவன் ஒருத்தன். என்னன்னு சொல்லுடி, ஹாப்பி ஹாப்பின்னு இருக்க.
அதே நான் இங்கே தான் டாக்டர் ஜாயின் பண்ணியிருக்கேன். இன்டர்வியூ முடிஞ்சிட்டு ஜூம் மீட்டிங்ல ரேஷ்மாக்கா என்ன ஜாயின் பண்ண சொல்லிட்டாங்க நாளையில இருந்து. அதை சொல்ல தான் வந்தேன். இன்னைக்கு அட்மின் சைட்ல இருந்து சில ஃபார்ம்லாம் ஃபில் பண்றதுக்காண்டி டாக்குமெண்ட் சப்மிட் பண்றதுக்காண்டி வர சொல்லியிருந்தாங்க. அதுக்குள்ளதான் நீ இவ்ளோ பேசிக்கிட்டு இருக்க.
ஆமா ஆமா ஆமா, ரொம்ப சந்தோஷம் மச்சான். மச்சான் இனிமே உனக்கு டே ஷிஃப்ட் தானே வேணும்? யார கேட்டுடி இந்த முடிவுலாம் எடுத்த?
ஆ யாரு கேட்கணும்? அத்தா ஒரு ஒன் வீக்ல வீட்டுக்கு கிளம்பிடுவேன்னு சொல்லிட்டாங்க. அன்னைக்கு ட்ரெயின் டிக்கெட் இல்ல, பஸ் டிக்கெட் இல்ல, அதை இதை சொல்லி அவங்கள வீட்டுல இருக்க வச்சேன். அத்தை இப்போ வீட்டுக்கு கிளம்பிடுவேன்னு சொல்லிட்டாங்க. நான் மட்டும் தானே இருக்கணும். அதுவும் இல்லாம அத்தையும் சொல்லியிருக்காங்க வேலைக்கு போறதுல எந்த தப்பும் இல்லைன்ட்டு. நான் வேலைக்கு வரதான் செய்வேன்.
மச்சான் நான் கூட இவ பிரெக்னண்டா இருக்காளோ நீ அப்பாவாக போறியோன்னு சந்தோஷப்பட்டேன். ஆனா இப்ப தெரியுது, ரொம்ப சந்தோஷம் மச்சான், எனக்கு ரொம்ப சந்தோஷம். ரொம்ப பல்ல கட்டாத, மூடிக்கிட்டு போ.
ஏன் நான் வந்தது சந்தோஷம் இல்லையா?
ஐயோ அப்படியெல்லாம் நான் எங்க சொன்னேன்? ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ம்
ம் சரி.
சாரிடா, அப்ப இனிமே இப்படி பண்ண மாட்டேன் சரியா? ம் அப்ப இந்த ஒரே ஒரு வாட்டி மன்னிச்சிடுங்கடி தங்கம். அப்ப தெரியாம பண்ணிட்டேன்டி. அப்பாக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்டான வேலை வந்துட்டா, அதனாலதான் தங்கத்துக்கிட்ட சொல்லாம வந்துட்டேன். அப்ப கூட தங்கத்தை தூங்க வச்சுட்டு தான் வந்தேன். என் தங்கம்ல, என் தங்கம் என்ன மன்னிக்காதா? என் தங்கக்குட்டி, தங்கக்குட்டி சிரிங்க சிரிங்க சிரிங்க.
சீக்க மாட்டேன். இனிமே நீங்க என்ன விட்டு போக மாட்டேன்னு சொன்னீங்கல்லப்பா. அப்ப எப்ப என்ன விட்டு போவீங்க? நீங்க கூடவே இருங்கப்பா. நம்ம ரெண்டு பேரும் சாக்கி வாங்கி அப்புறம் மம்மா சாப்பிட்டு அப்புறம் தூங்கலாம். நீங்க எங்க போறீங்க என்ன விட்டு? நீங்க போவாதீங்கப்பா, ப்ளீஸ்ப்பா.
ஐயோ நான் போக கூடாதுன்னு தான் நினைச்சேன். இம்பார்ட்டன்டான வேலைடா அதுதான். என் தங்கத்தை விட்டு நான் போவேனா? என் செல்லல, என் தங்கல, சிரிங்க சிரிங்க சிரிங்க.
ரோஷன் என்ன ரொம்ப செல்லம் கொஞ்சிக்கிட்டு இருக்க? ஆ ஆளை பாரு, அடி வாங்குவேன். சரி ஒரு நாள் ஆச்சே ரொம்ப கெஞ்சுறானேன்னு தான் கூட்டிட்டு வந்தேன். அதுவும் பாட்டிக்கு உடம்பு சரியில்லை. சரி ஓகே பாட்டியும் ஹாஸ்பிட்டலுக்கு வராங்களேன்றதுனால தான் கூட்டிட்டு வந்தேன். இப்படிலாம் பண்ணேன்னு வச்சுக்கோ கூட்டிக்கிட்டே வரமாட்டேன் சொல்லிட்டேன். அவர் அவ்வளோ கேக்குறாரு, நீ என்ன இவ்வளோ பிடிவாதமா இருக்க? ம் இவ்வளோ பிடிவாதம்லாம் நீ இருக்க மாட்டியே எங்க கிட்ட எல்லாம். இவர்கிட்ட மட்டும் ஏன் இப்படி பண்ற நீ? ஆ
ரேஷ்மா, என் பையனை எதுக்கு நீங்க திட்டுறீங்க? என் பையனால திட்டுற வேலை வச்சுக்காதீங்க சொல்லிட்டேன். அட ஆ சரி, இவ்வளவு நேரம் கோவத்துல இருந்தீங்க?
அப்பா அப்பா எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கல்ல, அதான் நான் அப்படியே முத்து கொடுத்தேன். அப்பா தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
அடப்பாவி, யார வேணா நம்பலாம், ஆனா இவனை மட்டும் நம்ப கூடாது. ரகு இருக்கும்போது ரகுவை தான் ரொம்ப பிடிக்கணுமா, நான் இருக்கும்போது என்னதான் ரொம்ப பிடிக்கணுமா. இவங்க யாருமே இல்லைன்னு வச்சுக்கோங்க, பாட்டி கிட்ட போயிட்டு பாட்டியை தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், நீங்க தான் என் செல்லம், நீங்க தான் என் வெள்ளம்னுவான். மடிய படுத்துக்கிட்டு அவங்க ட்ரெஸ்ஸை பிடிச்சி இழுத்து முத்தம் கொடுத்து முத்தம் கொடுத்து விளையாடிக்கிட்டு இருப்பான். இவன் நடிக்கிறான், நம்பாதீங்க, அவன் நல்லா நடிக்கிறான், உங்களை ஏமாத்துறான். ஃப்ராடு. நடிக்கிறான் நடிக்கிறான், நல்லா நடிக்கிறான்.
குழந்தைய பத்தி இப்படி சொல்லாதீங்க, அமைதியா இருங்க. செல்லக்குட்டி, தங்கம் இங்க வருதுன்னு தெரிஞ்சிருந்தா என் தங்கத்துக்கு எதனா வாங்கிட்டு வந்திருப்பேனே. அப்ப ஒண்ணுமே வச்சுக்கிட்டு இல்லையே.
இப்ப போமா ரெண்டு பேரும்?
ம் போவீங்க போவீங்க, அடி வாங்குவீங்க ரெண்டு பேரும். ஆளை பாருங்களேன், ஆளை போற மூஞ்ச பாரு. ஹலோ, ஷிஃப்ட் அட்டன் பண்ணணும், ஞாபகம் இருக்குல்ல?
ஆ ம் என் பிள்ளைய மீறிலாம் எனக்கு எந்த ஷிஃப்ட்டும் இல்லைங்க. என் பிள்ளைக்கு ஒண்ணுன்னா எங்க வேணாலும் போவேன். அப்படிதான் ஷிஃப்ட் அட்டன் பண்ணணும்னு எனக்கு அவசியம் இல்லைங்க. சொல்ல போனா அந்த வேலையை கூட விடுவேன் என் பிள்ளைக்காண்டி.
ரொம்ப போய்கிட்டு இருக்குது. ம் கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி பண்ணீங்கன்னா அப்புறம் தினமும் கூட்டிட்டு வர மாதிரி இருக்கும். என்னாலலாம் பாத்துக்கிட்டு இருக்க முடியாது சமாளிச்சுக்கிட்டு. இங்க வேலை இருக்கும், நீங்க விளையாடாதீங்க. அவன்கிட்ட கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா பேசுங்க, அவனே அப்படியே அமைதியா போயிருவான். நீங்க அவனை மிரட்டுங்க, அவன் சொல்லுபடி கேட்டுப்பான். நீங்க இப்படி செல்லம் கொஞ்சறதுனாலதான் அவன் இப்படி ரொம்ப உங்ககிட்ட அடிக்டா இருக்கான். நீங்க ஒரே ஒரு மிரட்டு மிரட்டுங்க, ரோஷன் அப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுங்க, அவன் கேட்டுப்பான். எனக்காண்டி மிரட்டுங்கன்னு சொன்னேன்.
உங்களுக்காண்டி என்ன வேணாலும் பண்றேங்க, ஆனா என் பிள்ளைய மட்டும் மிரட்ட சொல்லாதீங்க. அதெல்லாம் என்னால முடியாது. நானும் என் பையனும் தான். என்னம்மா?
அது சரி. ம் இங்க இருக்கும் போதுதான் செல்லம் கொடுத்து நாங்க கெடுக்கிறோம்னு பார்த்தா இங்கேயுமா? நடக்கட்டும் நடக்கட்டும்.
பின்ன என்ன டார்லிங், பிள்ளையெல்லாம் திட்ட முடியுமா?
டார்லிங்கா? அட நீ வேற போ தம்பி, சும்மா டார்லிங் டார்லிங்னு வெக்கமா இருக்குலா?
ஐயையோ வெக்கப்படாதீங்க
ஐயோ குழந்தை இருக்கு.
டார்லிங். என்ன டார்லிங், கரெக்டா மாத்திரை எல்லாம் சாப்பிட்டுட்டு நேர நேரத்துக்கு இருக்க வேண்டாமா? இப்படி மயக்கம் போட்டு விழுந்துட்டீங்களா? என்னை விட்டுட்டு போயிடலாம் நினைக்கீங்களா? இங்க பாருங்க, அந்த யமனே வந்து கூட்டிட்டு போலாம்னு நினைச்சா கூட அந்த யமன் கிட்ட சண்டை போட்டு திரும்பி கூட்டிட்டு வந்துருவேன். என்ன விட்டுட்டு எல்லாம் போகணும்னு நினைக்காதீங்க, சரியா டார்லிங்?
ஐயோ ரேசுமா, இது தம்பி வேற.
உண்மையா தான் டார்லிங் சொல்றேன். ரேஷ்மாவை பாக்குறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி உங்களை பார்த்திருந்தேன்னா கண்டிப்பா உங்களை தான் கல்யாணம் பண்ணிருப்பேன். ஜஸ்ட் மிஸ். இப்ப கூட ஒரு பிரச்சனையும் இல்ல. நீங்களும் எங்க கூடயே வந்துருங்க. என்ன?
ஆமா, குடும்பமா மொத்தத்தையும் கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போங்க. அட நீ வேற தம்பி. ரேஷ்மா, இந்த ரத்தம் கொடுக்குற இடம் எங்க இருக்கு? ரகு உங்க கூட தானே வந்தான்? ஆமா, அவன் அப்பவுமே போயிட்டான் உன் கூட இருக்கேன்னு சொல்லிட்டு. அவன் எங்க போனான்னு தெரியல. போன வர வீட்டுல வச்சுட்டு வந்துட்டேன். போனே எங்க பண்றதுன்னு தெரியல. நேரா போனீங்கன்னா சிஸ்டர்ஸ் இருப்பாங்க. ரேஷ்மா பாட்டின்னு சொல்லுங்க, அவங்களே எல்லாமே பண்ணுவாங்க. சரிங்களா? ம் ம் சரி.
டார்லிங் இருங்க, நான் வரேன் கூட.
பேசுறீங்களா? பேசிக்கிட்டு இருங்க, நான் எதுக்கு நடுவுல நந்தி மாதிரி.
ஐயோ டார்லிங், என்ன இப்படி பேசுறீங்க?
அட கடவுளே, நீங்க வேற. போங்க தம்பி.
டார்லிங் வெயிட் பண்ணுங்க.
ஐயோ கடவுளே, ஆளை விடுங்க. ஹலோ, என்ன ஒரே டார்லிங் டார்லிங்னு இருக்கு?
என்ன?
ஆ, என்ன மட்டும் தான் கூப்பிடுவீங்கன்னு நினைச்சேன், இப்படிதான் எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்களா நீங்க?
ஆஹ் அப்புறம் ஐயோ சும்மா விளையாட்டுக்கு, அதுவும் பாட்டிக்கிட்ட விளையாடுனதுக்கா?
ரொம்ப தான். இங்க பாருங்க, விளையாட்டா இருந்தாலும் இதெல்லாம் வேண்டாம். ஆமா, ஒரு சில விஷயத்துல இந்த ரேஷ்மா ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பா. அதுவும் இந்த மாதிரி விஷயத்துல எல்லாம் தப்போ கரெக்டோ இருந்தாலும் வேண்டாம்.
ம் அது சரி.
ஆஹ் அப்புறம் அது வந்து உங்க அம்மா, அது அத்தை. ம்.
என்ன எங்க அம்மா அத்தைன்னு உளறிட்டு இருக்கே என்ன?
இல்ல, நேத்து உங்க அம்மாவை கூட்டிட்டு வந்தீங்கல்ல, அத்தை என்ன சொன்னாங்க?
ம் அத்தை, சரி சரி சரி.
சொல்லுங்க, விளையாடாதீங்க. என்ன சொன்னாங்க? ஏதாச்சும் சொன்னாங்களா? எல்லாமே ஓகே தானே?
ஆ ஆமா ஓகே தான். இன்னைக்கு உங்க வீட்டுக்கு தான் போறேன்னு சொன்னாங்க. நேர்ல பார்க்கும்போது சொல்லிக்கலாம்னு நினைச்சேன், அப்படி மறந்துட்டேன். அது ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வரேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. உங்க அம்மா கிட்ட ஆல்ரெடி பேசினாங்களாமே. நான் அப்பவுமே சொன்னேன் இதெல்லாம் வேண்டாம்னு சொல்லி. உங்க அம்மா தான் சரி வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனாலதான் சரின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஜாதகம் பார்த்துடலாம்னு சொன்னாங்களாம். அதனால போறாங்க. உங்க வீட்டுக்கு தான் வராங்க. சொல்லலையே உங்க அம்மா உங்ககிட்ட?
அது அவசர அவசரமா கிளம்புனா சாப்பிட கூட இல்லை, மறந்துட்டு வந்துட்டேன். அம்மா கிட்ட எப்பவுமே சாப்பிட்ற நேரத்துல தான் உட்காந்து பேசுவேன். ஸோ அதான் மறந்துட்டேன்.
சாப்பிடலையா? ஏன்?
அதான் சொன்ன நீ மறந்துட்டேன்னு. அவசர அவசரமா கிளம்புனதுல மறந்துட்டேன்.
இங்க பாருங்க, இதுக்கு முன்னாடி எப்படி வேணா இருந்திருக்கலாம். ஆனா இனிமே நீங்க என் ப்ராப்பர்ட்டி, சோ என் ப்ராப்பர்ட்டிய நீங்க கொஞ்சம் பத்திரமா பாத்துக்கிறது உங்களுக்கு நல்லது. அதையும் மீறி ஏதாச்சும் டேமேஜ் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லா இருக்காது. அதுக்கப்புறம் நான் ஏதாச்சும் டேமேஜ் பண்ண வேண்டியது வரும், பாத்துக்கோங்க.
என்ன மிரட்டுறீங்க?
தனியா மிரட்டுறேன்னு நினைக்காதீங்க, நானும் என் பையனும் இருக்கோம், அவ்வளவுதான் சொல்லிட்டேன். ஆமா, முன்ன மாதிரி என்ன ஊனு முறைச்சாலா பயப்படுறா இல்ல நான் கிடையாது, என் பையன் இருக்கான்.
ஆமா ஆமா, ரெண்டு பேரும் புல்தடிக்கு பயில்வான். இதுல ஒருத்தருக்கு ஒருத்தர் துணை வேற. நல்ல கூட்டணி தான், விளங்கிரும். இங்கே நின்னு பேசிக்கிட்டு இருந்தா எனக்கு வேலை இருக்கு, நான் கிளம்புறேன், பாய்.
எங்க ஒரு நிமிஷங்க, சாப்பிடல நீங்களா?
என்ன?
வாங்க சாப்பிட்டு வருவோம்.
ம் எனக்கெல்லாம் வேண்டாம், எனக்கு பசிக்கல.
சாப்பிட்டு வருவோம் வாங்க.
அதான் பசிக்கலன்னு சொல்றேன்ல. அதுவும் இல்லாம ஷிஃப்ட் பார்க்கணும்.
ஹாஃப் அன் ஹவர்ல ஒன்னும் ஆயிராது. நான் ரகுக்கு கால் பண்ணி சொல்றேன். ரகு இங்க தானே இருக்காரு, அவர் ஓபி பாப்பாரு. ப்ளீஸ் எனக்காண்டி தங்கம் சாப்பிடுவோமா?
அப்பா நீங்க ஊட்டி விடுவீங்களா எனக்கு?
என் தங்கத்துக்கு இல்லாததான், என் தங்கத்துக்கு நான் தான் ஊட்டி விடுவேன். சரி வாங்க சாப்பிடுவோம்.
ஐயோ நான் வரல.
ஐயோ நீங்க வந்துதான் ஆகணும், வாங்க. நானும் என் பையனும் என்ன சொல்றோம்னோ அது கேட்டுதான் ஆகணும். என்னடி தங்கம்?
ம் ஆமா, சாப்பிட போகணும், சாப்பிட போகணும்,
ரோஷன் ரோஷன் கத்தாத, ஹாஸ்பிட்டல்.
சாப்பிட போகணும்.
தங்கம் கத்தக்கூடாது சரியா?
ம் சரிப்பா, கத்த மாட்டேன்.
ம் இவ்வளோ நாள் நான் தான் வளர்த்த ஆளாக்கியிருக்கேன்.
என்ன முறைக்கிறீங்க?
நான் சொன்னா கேட்க மாட்டானா? ஒரே நாள்ல இவரு சொன்னா கேட்பானா? இதெல்லாம் ரொம்ப நடிப்பா இருக்கு.
ஹலோ, இதெல்லாம் நடிப்பில்ல, உண்மையான பாசம். எப்படி சொல்லும்? நீங்க பாசத்தை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? அதுவும் இல்லாம நாங்க ரெண்டு பேரும் அப்பாவும் பையனும், நாங்க அப்படிதான் இருப்போம். குழந்தைகிட்ட எப்படி சொல்லணுமோ அப்படி சொல்லணும். எப்ப பாரு குழந்தை மிரட்டிக்கிட்டே இருந்தா என்ன மிரட்டுற மாதிரி நான் பயப்படுவேன். அதுக்குன்னு குழந்தைய எப்பமா பயப்படுமா? என்னடி செல்லம், அப்பா சொல்றது எதுன்னு கேட்பீங்க நீங்க?
ஆமா, அப்ப சொல்லிட்டு கேட்பேன்.
என் தங்கண்டி நீங்க. சரி வாங்க, அப்பா உங்களுக்கு சாக்லேட் வாங்கி தரேன்.
ம் சாக்லேட் வாங்கித்தாங்க, கூடவே சேர்ந்து ரெண்டு ஊசியும் போடுங்க, அப்ப சரியா இருக்கும். பெரிய டாக்டரு இதுல சாக்லேட் வாங்கி தராராம் குழந்தைக்கு. ஆளை பாரு.
ஒரு வாட்டி தானே?
ம் இப்படிதான் ஒரு பைத்தியக்காரங்க பழக்கினா, சொல்லி சொல்லி ஒரு வாட்டி ரெண்டு வாட்டின்னு செல்லம் கொஞ்சம் செல்லம் கொஞ்சம். இதே மாதிரி நீங்க ஆரம்பிக்காதீங்க, சண்டை தான் வரும் ரெண்டு பேருக்கு நடுவுல சொல்லிட்டேன்.
ஆ சரி சரி, ஓகே ஓகே. என் பையன் நான் சொன்னா கேட்டுப்பான். சாக்லேட் வேணாம். என்னடி தங்கம்? அப்பா அதுக்கு பதிலா இன்னைக்கு ஈவினிங் உங்களுக்காண்டி அப்பாவே செய்யற ஸ்நாக்ஸ் ஒண்ணு செஞ்சு எடுத்துட்டு வரேன். ம் அப்பாவும் நீங்களும் சாப்பிட்டுட்டு நம்ம பார்க்குக்கு போயிட்டு ஜாலியா என்ஜாய் பண்ணலாம், ஓகேவா? அப்பா தினமும் உங்களை பார்க்க வருவேன்.
அப்பா ரொம்ப ரொம்ப டேஸ்ட் பா. இன்னே சாக்லேட் சாப்பிடக்கூடாது.
அடப்பாவி.
ம் குழந்தைகிட்ட சொல்ற விதத்துல சொன்னா கேட்பாங்க. என்னடி செல்லம், வாங்கடி நம்ம சாப்பிட போலாம். நீங்களும் எங்க கூட ஜாயின் பண்ணிக்கலாம், எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
ம் வரேன் வரேன். இது இன்னும் எத்தனை நாளைக்குன்னு தெரியல, பாக்குறேன் நானும்.
ஹலோ, கண்ணு வைக்காதீங்க. நாங்க ரெண்டு பேரும் இப்படிதான் இருப்போம். இங்க நிறைய பேர் கண்ணு பட்டுச்சுடா. முதல்ல வீட்டுக்கு போய் நம்ம ரெண்டு பேருக்கும் சுத்தி போடணும், சரியா? ம்? பாட்டி கிட்ட சொல்லி பால் பாயசம் செய்ய சொல்றேன். அப்ப உங்களை இன்னைக்கு ஈவினிங் வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன், சரியா?
ம் சரிப்பா.
ரொம்ப செல்லம் தரீங்க, வேண்டாம்.
அட சும்மா இருங்க, நீங்க வேற. ம் வாடி போலாம். தங்க குட்டி, நீங்களும் வாங்க, சாப்பிட்டு வருவோம்.
ம் வரேன்.